ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பணம் தரும் 10 ரூபாய் பரிகாரத்தை பற்றி பார்க்கலாமா வாங்க. மனிதர்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறதுன்னு சொன்னால் அது பணம் தான் இல்லையா? பணத்தை எளிதில் வந்து ஈர்க்கக்கூடிய வித்தையை நாம் தெரிஞ்சு வச்சு கொண்டாலே போதும், வாழ்க்கையில் பெரிய அளவில் போராட வேண்டிய அவசியமே இருக்காது. மனிதர்களுடைய இந்த அழகான வாழ்க்கையை சந்தோஷமாக வாழணும்னு சொன்னால் அதற்கு முக்கியமாக வந்து தேவைப்படக்கூடிய ஒரு பொருள்னு சொன்னால் அது பணம் தான். இந்த பணத்தை மகாலட்சுமியை வசியம் செய்வதற்கு ஒரு எளிமையான வழிதான் இன்றைக்கு நாம் பார்க்க போகிறோம் வாங்க. இந்த 3 வசிய பொருட்களும் வெறும் பணத்தை மட்டும் ஈர்த்து கொண்டு வந்து உங்கள் கையில் கொடுக்காத, நேர்மறை ஆற்றல், வெற்றி, சுறுசுறுப்பு எல்லாத்தையுமே கொண்டு வந்து உங்கள் கையில் சேர்க்கும். உங்கள் கையில் இருக்கும் 10 ரூபாய் பணத்தை பல ஆயிரம் ரூபாயாக மாற்றி காட்டும் அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த அந்த 3 பொருள் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். மிக மிக எளிமையாக நமக்கு கிடைக்கக்கூடிய பொருள் தான் அருகம்புல். அதாவது தர்ப்பை புல், மறிக்கொழுந்து, இந்த 3 பொருட்களுக்கும் நல்லவற்றை அப்படியே வந்து ஈர்த்து கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய சக்தி அதிக அளவில் இருக்கிறதா. இந்த பிரபஞ்சத்திடம் இருக்க மிகப்பெரிய பேராற்றலை எல்லாம் கூட சுலபமாக ஈர்த்துவிடும். நமக்கு சுலபமாக இந்த பொருட்கள் கிடைக்கிறதால தான் இதனுடைய அருமை நமக்கு வந்து தெரிகிறதில்லை. அந்த பிள்ளையாருக்கே ரொம்பவும் பிடிச்சமான பொருள் தானே அருகம்புல். நிறைய நேர்மறை ஆற்றலை வந்து தன்னகத்தே ஈர்க்கக்கூடிய தன்மை கொண்டது. தர்ப்பை புல் மகத்துவமான காரியங்களுக்கு பயன்படுத்தப்படும் மகத்துவமான ஒரு பொருள்னே சொல்லலாம். மறிக்கொழுந்தின் வாசம் வந்து மயங்காத ஆட்களே இருக்க மாட்டாங்க. இந்த ஒரு 3 பொருட்களையும் எடுத்து ஒரு விரல் அளவுக்கு மடித்து வச்சுக்கொள்ளுங்கள். எல்லா பொருட்களில் இருந்தும் 2 என்ற எண்ணிக்கையில் வந்து எடுத்தாலே போதும். இந்த 3 பொருட்களையும் ஒன்றாக வச்சு ஒரு மஞ்சள் நூலில் கட்டி 10 ரூபாய் நோட்டிற்கு நடுவில் கட்டிய இந்த பொருட்களை வச்சு அப்படியே வந்து சுருட்டுங்கள். மீண்டும் நான் சொன்ன மாதிரி ஒரு மஞ்சள் நூலை போட்டு இந்த 10 ரூபாய் நோட்டையும் கட்டி உள்ளங்கையில் வச்சு கொண்டு என்னை நோக்கி நிறைய பணம் வரும், பணத்தை நான் எளிதாக ஈர்ப்பேன், சீக்கிரம் நான் பணக்காரராக மாறுவேன், இந்த 10 ரூபாய் சீக்கிரம் 10,000 ரூபாயாக மாறும் என்று சொல்லி பீரோவில் வச்சு விடணும். இவ்வளவு தாங்க பரிகாரம். அந்த பணத்தை மாற்ற வேணாம், பணத்துக்கு உள்ள வந்து இருக்கக்கூடிய பொருளையும் மாற்ற வேணாம். 48 நாட்கள் அது அப்படியே இருக்கட்டும். பிறகு பாருங்களேன், உங்கள் வருமானத்தில் மிகப்பெரிய மாற்றம் தெரியும். இந்த பணத்தை இரட்டிப்பாக மட்டும்தான் இந்த பரிகாரம் என்று கேட்டால் கிடையாது. இதை போல இந்த 3 பொருட்களை தயார் செய்து உங்கள் பாக்கெட்டில் வச்சுக்கொண்டு நீங்கள் எந்த ஒரு நல்ல காரியத்துக்கு சென்றாலும் அந்த நல்ல காரியம் நிச்சயம் வந்து சக்சஸ் ஆக வந்து காரிய தடை வராது. நேர்மறை ஆற்றலை ஈர்க்க, பணப்புழக்கத்தை அதிகரிக்க இந்த ஆன்மீகம் சார்ந்த தகவல் உங்களுக்கு வந்து பயனுள்ளபடி அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.